ஏகே சிக்ஸ்டி த்ரீ, அதாவது இந்த படத்துக்கு குட் பேட் அக்லி அப்படிங்கிற டைட்டில் வச்சிட்டாங்க. நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் தான் இந்த படத்தை இயக்குறாரு. பொதுவாக நமக்கே தெரியும், அஜித் அவர்கள் கைதியாக நடித்த படங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்ல படமாக இருந்திருக்கு. ஆனால் அதே சமயத்தில் இந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி இல்லையப்பா அப்படிங்கிற அந்த சென்டிமெண்ட்டையும் தொடர்ந்து தக்க வச்சிருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா பி வாசு இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் அஜித் நடிப்பில் வெளியான படம் தான் paramasivan. இந்த படத்தில் அஜித் அவர்கள் தூக்கு தண்டனை கைதி. கேட்கும் போதே பகீர்னு இருக்குல்ல, ஆனால் படத்தில் அது காமெடியாக இருக்கும். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசை தோசை அப்பெல்லாம் வடை அந்த சாங்கெல்லாம் வச்சு பயங்கரமாக காமெடி பண்ணியிருப்பாங்க. அஜித்தை டான்ஸ்லாம் ஆட விட்டு பயங்கரமாக கோமாளித்தனம் பண்ணியிருப்பார் நம்ம இயக்குனர் பி வாசு அவர்கள். ஸோ இந்த படத்தில் கைதியாக நடிச்சிருப்பார். இந்த படத்தோட ரிசல்ட் என்னன்னு அந்த பரமசிவனுக்கே தெரியும். ஸோ இது ஒரு பக்கம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் கைதியாக நடித்த படம் தான் நம்ம கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் வெளியான yennai arindhal அப்படிங்கிற படம். ஆக்சுவலி இந்த படத்தை அவர் உண்மையான கைதி இல்லைனாலும் கூட கைதி ட்ரெஸ்ஸில் இருப்பார், கைதியாக உள்ளதாக இருப்பார். ஏன்னா அருண் விஜயை நட்பு பாராட்டி அதன் மூலம் அவரை வீழ்த்துவதற்கு. இப்போ இந்த படத்தோட ரிசல்ட் என்னன்னு நமக்கு தெரியும், எதிர்பார்த்த வெற்றியை பெறலை அப்படிங்கிறது தான். ஸோ இந்த வரிசையில் நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்திலையும் அஜித் நடித்த இந்த குட் பேட் அக்லி படத்தோட டீசர்லையும் நமக்கு ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. அஜித் அவர்கள் ஒரு போர்ஷனில் கைதியாக இருக்காரு அப்படிங்கிறதான். என்னடா அது, அஜித் இந்த படத்துலேயே கைதியாக வந்தால் yennai arindhal paramasivan இந்த சென்டிமெண்ட் தொடருது, இது வந்து சரியில்லையே அப்படின்னு அஜித் ரசிகர்களே ஒரு பக்கம் ஜெர்க்காகி தான் இருக்காங்க. ஆனால் இது கூட பரவாயில்லப்பா. இதற்கு முன்னாடி நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் வெளியான நம்ம சிம்பு என்கிற எஸ்டிஆர் நடித்த அன்பானவன் அடங்காதவன் அசராதவன் இந்த படத்தோட ஹீரோ சிம்பு கேரக்டரே பார்த்தீங்கன்னா முதல் முறையாக ஜெயிலேயே கைதியாக தான் இருப்பார். ஸோ அந்த படத்தோட ரிசல்ட்டை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. படம் அல்ட்ரா டிசாஸ்டர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஸோ இப்படி தோல்விகரமான ஒரு சென்டிமெண்ட்டை இந்த குட் பேட் அகலில் வச்சிருக்காரு ஆதிக் ரவிச்சந்திரன். ஆனால் சென்டிமெண்ட்டு நெகட்டிவை அதை ஒட்டச்சி தூள் தூளாக மாற்றி பாசிட்டிவ் ஆக்கிறதாண்டா இந்த ஆதிக்கோட வேலை அப்படிங்கிறது தான் அவருடைய சித்தாந்தமாக. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், அந்த நெகட்டிவ் சென்டிமெண்ட்டை இந்த குட் பேட் அகலில் பாசிட்டிவாக மாற்றி வேற லெவலில் தெரிக்க வரிய போகிறாரா நம்ம ஆதிக் ரவிச்சந்திரன் அப்படின்னு.